வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு கற்றல் உத்திகள், நினைவாற்றல் உத்திகள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற முக்கியமான கற்றல் உத்தி, படிப்பு உத்தி, mind mapping. Very interesting technique. எல்லா மாணவர்களும் பின்பற்ற வேண்டிய ஒரு டெக்னிக். ஸோ இதை பற்றி நம்மோடு உரையாட வந்திருக்கக்கூடிய மாணவர்களை அறிமுகம் செய்து கொள்வோம். சொல்லுங்கள் தம்பி, வாட்ஸ் your name and?
என் பேர் கிஷோர் சார். நான் டுவெல்த்து படிக்கிறேன். ஃபிசிக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கேன் சார். என்னோடய ஆம்பிஷன் என்னன்னா பிஇ ஐஐடியில் ப்ளேஸ் ஆகணுன்றது sir.
Sir Aravind, twelfth sir, physics computer science. நான் வந்து ஜேஇ, அதுக்கப்புறம் நிறைய நிறைய காலேஜில் என்ட்ரன்ஸ் எழுதணும்னு நினைக்கிறேன்.
நிறைய காலேஜில் என்ட்ரன்ஸ் எழுதணும்னு.
சார், என்னோடய பேர் நித்யஸ்ரீ சார். நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்னோடய ஆம்பிஷன் டாக்டர் சார்.
அருமை. கிட்டத்தட்ட பெரிய ஆம்பிஷன்ஸ் வச்சுருக்கிறீங்க, இதர் ஜேஇ ஆர் டாக்டர். இந்த உத்திகள் எல்லாம், இந்த இலக்குகள் எல்லாம் அடையக்கூடிய இலக்குகள் தான். ப்ரொவைடட் சரியான ஸ்டடி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணால் அச்சீவ் பண்ணிடலாம். சரியா? படிக்கிறதுல என்ன சிரமங்கள் இருக்குது அதை சொல்லுங்கள், அதுலேருந்து நம்ம போகலாம். ஒரு ஒரு புத்தகம் படிக்கிறீங்க, சரியா? அதை நினைவுபடுத்திக்கிறதுல என்ன சிரமங்கள் இருக்குது?
சார், எனக்கு கொஞ்சம் மெமரி பவர் டவுனாக இருக்குது சார். அதை வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணால் நான் படிச்சிடுவேன் சார். ஹார்ட் ஒர்க் பண்ணால் படிச்சிடுவேன் சார்.
நிறைய படிக்கிறீங்க, ஆனால் ஞாபகம் வர மாட்டேங்குதா?
Yes sir.
Exam போனால் ஞாபகம் வர மாட்டேங்குதா? முன்னாடி கேள்வி கேட்டாலும்
எக்ஸாம் போகும்போது ஞாபகம் வரும்.
வர மாட்டேங்குது. சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
சார் மறந்துடுது சார்.
மறந்துடுது.
படித்தாலே மறந்துடுது சார்.
ஆ,
படித்தா மறந்துடுது.
எப்போ மறக்குது?
இப்போ ஒரு டெரிவேஷன் படிக்கிறேன்னா எழுதி பார்க்குறேன், எழுதி ஒரு டூ டேஸ்க்கு அதுக்கப்புறம் கேட்டாலே மறந்துடுறேன்.
சார் எக்ஸாம் எழுத போகும்போது எக்ஸாமோட ஒரு க- கடைசி லாஸ்ட் டைம் இருக்கும்போது ஒரு சம்லாம் போடணுன்னா மறந்துடுது சார். அந்த கடைசி நிமிஷம் ஒரு எல்லாமே பிளாங்க் ஆகிடுது சார். அதுமாதிரி பிளாங்க் ஆகக்கூடாது. அதனால.
கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சிக்கல், ப்ரிப்பேர் பண்ணுறோம், ஆனால் எக்ஸாம் போகும்போது மறக்குது, இதானே இல்லையா? இது மறக்காமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு அருமையான டெக்னிக், மைண்ட் மேப்பிங் டெக்னிக். இதை உருவாக்கியவர் டோனி பூசான் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் எஜுகேஷனிஸ்ட், இங்கிலாந்தில் பணியாற்றிய ஒரு எஜுகேஷனிஸ்ட். இவர் வந்து பிபிசியில் ஒரு தொடர் பண்ணார். பிபிசி தொலைக்காட்சியில் நிறைய இந்த ஸ்டடி டெக்னிக்ஸ், மெமரி டெக்னிக்ஸ் பற்றிலாம் அதில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு இன்ட்ரெஸ்டிங் டெக்னிக். இன்றைக்கி அது உலக புகழ்பெற்ற டெக்னிக். இன்றைக்கி வந்து மாணவர்கள் மட்டுமல்ல, பெரிய நிறுவனங்கள்லையும் அதை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கார்ப்பரேட்டில் இந்த உத்திகளை you use பண்ணுறாங்க. இந்த மைண்ட் மேப்பிங் இதனோட அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சாப்டரை ஒரு ஒரு டயக்ராமாக உருவாக்கணும் ஒரே பேஜில். சரியா? ஒரு ஒரு சாப்டர்னால் சப்போஸ் ஒரு எட்டு பேஜ் பத்து பேஜ் இருக்குது, நிறைய சப்டாபிக்ஸ் இருக்குது, பிக்சர்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் என்ன பண்ணிடணும், ஒரு சிங்கிள் பேஜில் ஒரு டயக்ராம் உருவாக்கணும். அதுக்கு என்ன செய்யணும், மெயின் டாபிக் கீ பாயிண்ட்டை மத்தியில் போட்டு ஒரு ரவுண்ட் பண்ணிடணும். சரியா? இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதிலேருந்து பிரான்ச்சஸ் சப்டாபிக்ஸ் போட்டு ஒன்று ஒன்றே ஒரு ரவுண்ட் பண்ணிடுறீங்க. அதுக்கு கீழே உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ், ஒவ்வொரு சப்டாபிக்லையும் என்ன கீ பாயிண்ட், இதை வந்து அடுத்த பிரான்ச்சில் கொண்டு வந்துடுறீங்க. அதையும் ரவுண்ட் பண்ணிக்கிறீங்க. அதில் என்னெல்லாம் தோணுதோ உங்களுக்கு எல்லாத்தையும் அங்கங்கே சப் பிரான்ச்சஸாக போட்டு கொண்டு வந்துடுறீங்க. ஸோ இப்போ ஒரு பெரிய சாப்டரை சிங்கிள் பேஜில் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. சரியா? ஃபஸ்ட்டு கடகடன்னு இதை போட்டு முடிச்சிடுறீங்க. ஏன்னா அடுத்த என்ன செய்கிறீங்க, இதுக்கு வந்து கொஞ்சம் கலர்ஸ் ஆட் பண்ணுறீங்க. ஏன்னா நல்ல கலர் பென்சில்ஸ் வச்சோ ஸ்கெட்ச் பென்ஸ் வச்சோ அட்டகாசமாக, ஏன்னா மெயின் சாப்டருக்கு ஒரு கலர், அடுத்த பிரான்ச்சஸ்க்கு ஒரு கலர், அதுக்கு அடுத்த பிரான்ச்சஸ் ஒரு கலர், எப்படி கொடுக்குறது. ஏன்னா அந்த ஏரோ மார்க்ஸ் கூட வளைவு கோடுகளாக கலர்ஃபுல் கோடுகளாக போடுறது. இன்னும் அங்கங்கே நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஃபார்முலா டஃப்பாக இருக்குன்னா குட்டி குட்டி ஃபார்முலா எழுதி வைக்கிறது, அதுக்கு ஒரு ஏதாவது பிக்சர்ஸ் ஆட் பண்ணுறது. ஏன்னா உங்களோட இன்ட்ரெஸ்ட் உருவாக்கக்கூடிய எனி பிக்சர், அது ஒரு தம்ஸ்அப்பாக இருக்கலாம், ஒரு சிட்டுக்குருவியாக இருக்கலாம், ஏதோ ஒரு படம், ஒரு சின்ன வீடு படமோ, இது வந்து சம் இமேஜினேஷன் உருவாக்குறது. ஸோ இவ்வளோ பெரிய சாப்டரை ஒரு சிங்கிள் பேஜில் ஒரு அழகான மைண்ட் மேப்பாக க்ரியேட் பண்ணியாச்சு. சிலர் வந்து இதை வெப் டயக்ராம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலந்தி வலை மாதிரி. ஏன்னா சிலந்தி எங்கே இருக்கும், மத்தியில் உட்காந்துருக்கும், சுற்றி ஒரு வெப்பு உருவாக்கி வச்சுருக்கும். சரியா? பூச்சி வந்தால் பிடி பிடிச்சி சாப்பிட்றதுக்காக அது உருவாக்கி வைக்கிது. நீங்கள் வந்து எதுக்காக செய்கிறீங்க, ஒரு பெரிய சாப்டரை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இதை பண்ணுறீங்க. இதே இது கார்பரேட்ஸில் என்ன பண்ணுறான், அவனோட கீ டாஸ்க்கு போட்டு அதுக்கு அடுத்து என்னென்னலாம் சப்டாபிக்ஸ் அல்லது சப்டாஸ்க், அதுக்கு கீழே என்னென்னலாம் சின்ன சின்ன வேலைகள் வரும், யாரை இன்வால்வ் பண்ணணும், இதெல்லாம் அடுத்த பிரான்ச்சஸ் போட்டு அவங்க கார்பரேட்டில் என்ன பண்ணுறாங்க, இதே மைண்ட் மேப்பிங் யூஸ் பண்ணுறாங்க. எஜுகேஷனில் ரொம்ப ரொம்ப important, very very easy. So ஒரு டோட்டல் புக்குக்கே நீங்கள் பண்ணலாம். ஒரு டோட்டல் புக்குக்கே என்ன பண்ணிடலாம், புக் டைட்டில் போட்டு சாப்டர்ஸ் போட்டு சப்டைட்டில்ஸ் மட்டும் போட்டு ஒரு ஒரு பெரிய புக்கை ஒரு சிங்கிள் பேஜில் மே முதல்ல கொண்டு வந்துடலாம். அடுத்து ஒவ்வொரு சாப்டருக்கும் ஒரு மைண்ட் மேப் க்ரியேட் பண்ணிடலாம். ஸோ ஒரு பன்னெண்டு சாப்டர் கொண்டு ஒரு புக்குன்னு வைங்க. ஃபஸ்ட் மைண்ட் மேப் மேப்பில் என்ன இருக்கும், டோட்டல் புக்கோடைய ஸ்ட்ரக்சர் இருக்கும். ரெண்டாவது மைண்ட் மேப்பில் ஃபஸ்ட் சாப்டர். இப்படி ஒரு பதிமூணு மைண்ட் மேப்பில் என்ன ஆயிடுறீங்க, டோட்டல் புக்கை அட்டகாசமாக வெறும் பதிமூணு பேஜில் கொண்டு வந்துடுறீங்க. இதுக்கு உங்களுக்கு என்ன தெரியணும்னு சொன்னால், ஒவ்வொரு சாப்டருக்கும் கீழே வரக்கூடிய மேட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அது எது கீ பாயிண்ட்னு தெரியணும். அதனால் நீங்கள் ரீட் பண்ணும்போதே என்ன செய்யலாம், கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு ஒரு பேரால சப்போஸ் ஐம்பது வார்த்தை இருக்குன்னா அதில் ஒரு அஞ்சு வார்த்தை தான் கீவேர்டு இருக்கும். நிறைய அது இல்லாமல் இசு வாசு தி தான் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் தேவையில்லை. இந்த இம்பார்ட்டன்ட் கீவேர்டை மார்க் பண்ணி ஒரு பென்சிலை மார்க் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணுறது ஈஸி. ஸோ இதை கற்றுக்கணும். அதாவது எல்லா வேர்டும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் படிக்க தேவையில்ல. ஒரு சாப்டர் படிக்கிறீங்கன்னா கீவேர்டை மட்டும் மார்க் பண்ணிட்டீங்கன்னா செகண்ட் டைம் ரீட் பண்ணுறது கூட ஈஸி. அதாவது ஸ்கிம்மிங்னு ஒரு டெக்னிக் சொல்லுவாங்க. ஸ்கிம்மிங்னா என்ன? ஒரு பெரிய பாடத்தை ரொம்ப ஃபாஸ்ட்டாக படிச்சிடலாம், ப்ரொவைடட் அந்த கீவேர்ட்ஸை மார்க் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா. ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை டோட்டல் புக்கையும் ஒரு மைண்ட் மேப்பாக க்ரியேட் பண்ணுங்கள். ஒவ்வொரு சாப்டரையும் ஒரு மைண்ட் மேப்பாக க்ரியேட் பண்ணுங்கள். அங்கே என்னெல்லாம் உள்ளே வரக்கூடிய முக்கியமான விஷயங்களோ அதெல்லாம் உள்ளே கொண்டு வாங்க. ஃபார்முலா மாதிரி விஷயங்களையும் குட்டி குட்டியாக அதில் எழுதி வைங்க. சரியா? இப்படி க்ரியேட் பண்ணி பழைய பழையாச்சுன்னா அதை திரும்ப சொல்லி பார்க்குறது ஈஸி. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்தா மறந்துடுது, படித்தது மறந்துடுது. எதனால் மறந்துடுது? உங்களுக்கு அதை ஆங்கர் பண்ணி வைக்கிறதுக்கு இடமே இல்லை. படிக்கிறீங்க விட்டுறீங்க, படிக்கிறீங்க விட்டுறீங்க. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆயிடுது? ஆங்கர் பண்ணி வச்சுறீங்க. சரியா? ரிவைஸ் பண்ணும்போதே என்ன வந்துடுது? டோட்டல் பிக்சர் உங்கள் மனசில் வந்தது, எந்த பாயிண்ட்டும் விட்டு கீ பாயிண்ட் எதுவுமே விடுபடாது. ஸோ இதை திரும்ப திரும்ப நீங்கள் பார்க்கும்போது அப்படியே புக்கை விரித்து வச்ச மாதிரி இருக்கும். சரி, மைண்டுக்குள்ளே டோட்டல் மேப் வந்துடுது, ஈஸியாக ஜெயிச்சிட முடியும். சரியா? இது பண்ணி பார்க்கலாம். அன்னைக்கு எப்படி க்ரியேட் பண்ணுவீங்க ஒரு சப்ஜெக்டை சொல்லுங்கள். மைண்ட் மேப்பை எப்படி க்ரியேட் பண்ணுவீங்க ஒரு ஒரு புக்கோடைய?
சார், அந்த புக்கில் இருக்கிற முக்கியமான பேஜ் எடுத்து இந்த ஸ்ட்ரக்சர் ஏதாச்சும் நான் ரெடி பண்ணிப்பேன் சார். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து திருப்பி திருப்பி பார்ப்பேன் சார். ஸோ அந்த மெமரி பவர் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் சார். அதை வச்சு நான் ரிவைஸ் பண்ணிப்பேன்.
டாபிக்ஸ், சப் டாபிக்ஸ், அதோட சப் டாபிக்ஸ் அதெல்லாம் ஒரு பேஜில் எழுதி.
சார், புக்கு ஃப்ரண்ட்லேயே ஒரு பேஜை ஒரு பேஜை ஒட்டி அதுலேயே நான் வரைஞ்சி வச்சுப்பேன் சார். ஏன்னா ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போதே ஒரு லெசன் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு லெசன் முன்னாடியே அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் plan sir.
Good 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 good. அப்படி க்ரியேட்டிவாக யோசிங்க. சொல்லிங்க இல்லையா, புக் அட்டையை திறந்த உடனே டோட்டல் பாயிண்ட்ஸை அதில் ஒரு மைண்ட் மேப்பை க்ரியேட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் சாப்டர் ஓப்பன் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி அந்த மைண்ட் மேப் இருக்கட்டும். அதை வச்சுட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சரியா?
Sir.
So ஒரு சாப்டர் முடித்த உடனே கீவேர்ட்ஸ் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை to create a colourful mind map. இது வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப லாஜிக்கலாக மட்டும் யோசிக்காதீங்க, க்ரியேட்டிவாக இமேஜினேட்டிவாக. சரியா? இப்போ இது ஃபார்முலாலாம் மறக்குது, டெரிவேஷன்ஸ் மறக்குதுன்னா இமேஜினேட்டிவாக அங்கே சில பிக்சர் ஆட் பண்ணுங்க. சரியா? ஆட் பண்ணிட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது. உங்களுக்கு பிடிச்ச ஒரு டிவி படமோ ஒரு மொபைல் படமோ ஒரு குருவி படமோ ஒரு மலை படமோ எது வேணால் போடுங்க. பட் அந்த டெரிவேஷனுக்கு அதை லிங்க் பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு ஓடிடும். சரியா? மறக்கவே மறக்காது. ஸோ க்ரியேட்டிவ் மைண்ட் மேப்ஸ் இது வந்து ஒரு பெரிய ஆர்கனைசிங் டெக்னிக். இது வந்து நீங்கள் இங்கே பண்ணுறது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு ஆர்கனைஸ்ட் பிளேஸ் ரொம்ப ஒரு அற்புதமான பிளேஸாக இருக்கும். ஏன்னா இப்போது நீங்கள் படிப்பில் இருக்க மாதிரி தான் லைஃப்பில் என்ன ஆகிடுது, இப்போது டூ வீலர் கீயோ கார் கீயோ எங்கேயோ வச்சிடறோம், மறந்து போயிடுது இல்லையா? அதை நீங்கள் வீட்டை ஆர்கனைஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகிடும், பக்காவாக வச்சு கீ வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வந்த உடனே அங்கே மாட்டுறது ஆட்டோமேட்டிக்காக ஆகிடுச்சுன்னா எந்த காலம் கொண்டும் மிஸ் ஆகாது இல்லையா? இப்படி ஒரு ஆர்கனைசிங் டெக்னிக் தான் மைண்ட் மேப். ஏன்னா வீட்டை எப்படி நீட்டாக க்ளீனாக எந்த திங் எங்கே அப்படிங்கிறதுக்கு ஒரு அலாட்மெண்ட் கொடுத்து ஆர்கனைஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒரு சப்ஜெக்டை ஆர்கனைஸ் பண்ணுறீங்க இல்லையா? இவ்வளோதான் மேட்ரு. இதுக்கு இந்த இடம், இதுக்கு இந்த இடம், இதுக்கு ரிலேட்டடான பிக்சர், இது வந்து சம் கலரிங், ஒரு இமேஜினேட்டிவாக ஒரு அழகான மைண்ட் மேப்பை உருவாக்கிட்டிங்கன்னா சுட்டு போட்டாலும் மறக்காது. சரியா? எந்த எக்ஸாம் வச்சாலும் நீங்கள் கிராக் பண்ண முடியும். Not only twelfth exam, any competitive exam, இன்னும் முடிந்தால் சிவில் சர்வீஸ் போன்ற எக்ஸாம், பேங்கிங் எக்ஸாம், எந்த எக்ஸாம் போனாலும் ஈஸியாக அடிக்கலாம். நீங்கள் எதை படித்தாலும் இந்த மைண்ட் மேப் டெக்னிக்கை யூஸ் பண்ணி படிச்சிங்கன்னா உங்கள் வீடு முழுக்க மைண்ட் மேப்ஸ் நிறையா இருக்கும். ரிவைஸ் பண்ணுறது ஈஸி. சரியா? ஒரு பெரிய புக்கை சிம்பிளான ஒரு மைண்ட் மேப்பில் கொண்டு வந்துடுறீங்க. என்ன கேட்டாலும் எப்போ வேணாலும் அடித்து தூக்கலாம். சரியா? மறக்கவே மறக்காது. So always use mind map technique. உங்கள் வாழ்க்கையில் படிப்பில் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் எப்போ வேணாலும் எவ்வளோ பெரிய டாஸ்க்னாலும் மைண்ட் மேப்பை போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடித்து தூக்கிடலாம். சரியா? இதை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்கள். மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.